பெரிய அலை வந்து நம்மளை வந்து அந்த வேகமா வர்ற போட்ஸ்ல வந்து நம்மளை கீழே தள்ளி விட்டுரும். தள்ளி விட்டுட்டு ரிவர்ஸ்ல போகும்போது அந்த கடல் வந்து ஆட்களை இழுத்துட்டு போயிடும். நம்ம எவ்வளவு பலமா தரையில காலை ஊனி வச்சாலும் அந்த அலை வந்து நம்மளை அடிச்சு கீழே தள்ளுனதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணினாலும் அதை இழுத்துக்கிட்டு ஆழத்துக்கு கொண்டு போயிடும். ஆழத்துக்கு கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா, நமக்கு நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே நம்மள கரை நோக்கி வர முடியாது. ஏன்னா கடலுக்கு கொஞ்சம் தூரத்துல போயிட்டுனா நீரோட்டம்னு ஒண்ணு இருக்கும். நீங்க குளத்துல நினைக்கிற மாதிரி மத்த இடங்கள்ல உள்ள மாதிரி இல்லாம கடல் எப்பவுமே நீரோட்டம் இருக்கும். அந்த நீரோட்டம் நம்மளை இன்னும் ஆழத்துக்கு தான் கொண்டு போகும். ரொம்பவே அனுபவமான நீச்சல்காரங்கன்னா அந்த நீரோட்டத்தை எதிர்த்து நீஞ்சு கரையை ஒதுங்கி வந்துடலாம். அதே அனுபவம் இல்லாதவங்க அவங்க நீஞ்சாலுமே அவங்க இன்னும் ஆழத்துக்கு கொண்டு போகும்போது அவங்க பயத்திலேயே நீச்சல் தெரிஞ்சவங்க கூட கடலுக்குள்ள மூழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த கடல். ரொம்ப வேகமா அலைகள் இருக்கிற டயத்துல நம்ம வந்து ரொம்ப கடல் குளிக்கிறதுக்கு நம்ம வந்து கடல் அப்படி தூரமா மணல்ல உட்காந்து ரசிச்சுட்டே போயிடலாம். அந்த அலை எப்படி அடிக்குன்னு பார்த்து ரசிச்சுட்டு போயிடலாம். அப்போ நீங்க யாரும் தயவு செய்து கடலை பத்தி அனுபவம் இல்லாதவங்க, பெரிய லெவல்ல நீச்சல் தெரியாதவங்க எல்லாம் நீங்க கடல்ல குளிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் அடுத்து இந்த மாதிரி பெரிய அலைகள் வந்து போகும்போது இன்னொரு விஷயமும் நடக்கும். என்னன்னா, கடல் அலைகள் வந்து அந்த சுருட்டி அடிக்கும் போது அதுல இருந்து ஒரு மூணு வகையான நாலு வகையான சுழிகள் சொல்லுவோம். அந்த சுழி பிரியும். அந்த சுழியை கூட உங்களுக்கு காட்டலாம். அந்த அங்க அந்த அந்த இடத்துல பாருங்க, கலக்கா அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிட்டு போது பாருங்க. எல்லா இடத்துலயும் இப்ப இதுல பாத்தீங்கன்னா சின்னதா ரவுண்டு பண்ணும். பெரிய இந்த இப்ப பாருங்க, அந்த தெரியுது பாருங்க, எப்படியா மரியா அந்த தெரியுது பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் சுழின்னு சொல்லுவோம். நாங்க மீனவர்கள் எல்லாரும் சுழின்னு சொல்லுவோம். அந்த அலைகள் வந்து தெரியுதா? அந்த போது பாருங்க, அப்படியே அந்த சுழி போய்கிட்டே இருக்கும். அப்ப வந்து என்ன ஆகும்னா, எவ்வளவு பெரிய நீச்சல் தெரிஞ்ச ஆளையான்னு அந்த சுழி சுருட்டி இழுத்துக்கிட்டே போயிரும். இழுத்துட்டு போய் அந்த சுழி என்ன ஆகும்னா இப்படி தரையை நோ இப்படி தரையை நோக்கி சுழிக்கும். அந்த தண்ணி அப்படி ஒரு மாதிரி சொல்லலும். சொல்லலும் போது என்ன ஆகும்னா அதுக்குள்ள மாற்றவங்களை நீருக்குள்ள வச்சு அமுக்கும். அமுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே வந்துகிட்டு அவங்க தண்ணிக்குள்ள மூழ்கிடுவாங்க. இந்த தெரியுது பாருங்க, இந்த பெரிய பாருங்க சுழி. இந்த மாதிரி சின்ன அலைக்கே இந்த மாதிரி சுழி வருதுன்னா பெரிய அலைக்கெல்லாம் பெரிய பெரிய ரொம்ப ஆக்ரோஷமான சுழிகள் வரும். அந்த சுழிகளுக்குள்ள அமுக்கி ஆட்களை மூழ்கடிச்சு கொன்றும். இதெல்லாம் கடல்ல இருக்கிற ஆபத்து. இது எங்களுக்கு மீனவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு அந்த அனுபவம் தெரியாதனால நான் சொல்றேன். அதே மாதிரி இந்த சுழி அமுக்கும் போது நீங்க என்ன பண்ணா சுழியை எதிர்த்து நீங்க கூடாது. சுழி சுழி நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தா கூட இந்த சுழிக்குள்ள மாட்டினா இறந்துருவாங்க. ஆனா அந்த சுழி என்ன ஆகும்னா நீ அந்த சுழியை எதிர்த்து நீங்க கூடாது. அந்த சுழி போற பாவுலே போய் அந்த சுழியை விட வேகமா நீஞ்சு நம்ம கடந்து வெளியே வந்து தப்பிக்கணும். இப்படி எல்லாம் நிறைய இருக்கு இந்த கடல்கள்ல. நீங்க நினை நினைப்பீங்க சும்மா ஒரு ஓரமா போதும், சும்மா ஒரு ஓரம் அப்படிங்கிறது. ஆஹ் இப்படி இப்படி இருந்தது. ஆஹ் தெளிவா இருக்கா? நீங்க நினைப்பீங்க சும்மா ஓரமா இருந்ததானே நம்ம கடல் குளிக்கிறோம், இந்த அலை நம்மள என்ன பண்ண போகுதுன்னு உங்க உங்களுடைய அந்த அலட்சியம் வந்து ஆபத்தாவும் முடிஞ்சிடும். இதையெல்லாம் கவனிங்க, கொஞ்சம் கவனமா குளிங்க. ஏன்னா எல்லா விஷயமே எல்லாருக்கும் அனுபவிக்க தோணும். என்னடா நீ என்னடா சொல்ல, நான் என்னடா கேட்க, எனக்கு பிடிச்சத நான் பண்ணத்தான் செய்வேன்னு சொல்றீங்க. கண்டிப்பா பண்ணலாம் நமக்கு பிடிச்சதா, ஆனா கொஞ்சம் பாதுகாப்பா பண்ணணும், அவ்வளவுதான். அந்த இடத்துல இப்படி ஒரு ஆபத்து இருக்கு, அதையும் நான் உங்கள்ட்ட சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து வேற என்னன்னா, இந்த இப்ப இப்ப இதுல கூட இந்த தெரியுது பாருங்க, அந்த இடம் மட்டும் ஒரு மாதிரி ரவுண்டா தெரியும். இந்த இந்த சுருளுக்கு பாருங்க, இந்த சுழு இந்த சுழண்டு போகும் பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே சுழண்டுகிட்டே போகும். அந்த பெரிய அலை வந்தா கூட அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்துகிட்டு நிறைய போதும், ஒரு ஆள் சொல்லிட்டேன்னா அப்புறம் அதையே காமிச்சுன்னா நம்ம பேசுற கேட்காது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் எப்பவுமே நீங்க வந்து அந்த காத்தை கணக்கு பண்ணிக்கிட்டு நம்ம கடல் குளிக்கிறது நல்லது. இப்போ காத்து வந்து கரை நோக்கி வர்ற காத்து இருக்கிற டைங்கள்ல வந்து அலைகள் வந்து ரொம்ப அதிகமா பெருசு பெருசா வரும். அதே காத்து வந்துகிட்டு அப்படியே ஆப்போசிட் எதுக்க போகும். அப்போ வந்து கடல் அமைதியா குளம் மாதிரி ரொம்பவே மென்மையா இருக்கும். அப்ப நீங்க தைரியமா கடல் குளிக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி காத்து இருக்குது. அதே மாதிரி சீற்றம் சொல்லுவாங்க. அப்ப காத்தும் தேவையில்லை, எந்த திசை காத்தும் தேவையில்லை. இப்ப இந்த திசையில தான் காத்து போகணும் காத்து வரணும் அப்படிலாம் தேவையே இல்லை. ஆனா அந்த சீற்ற டயத்துல எப்பவுமே அலை வந்து கரை நோக்கி ஒரு அலை பெருசா வந்துகிட்டே இருக்கும். அந்த சீற்ற டயத்துல வந்துகிட்டு எப்பவுமே கவனமா நம்ம கடல் குளிக்கணும். அந்த சீற்றம் எப்ப அதிகமா வரும்னா, நாங்க கனத்த நாள்னு சொல்லுவோம். கனத்த நாள்னா அமாவாசை, பௌர்ணமி, இப்படி முக்கியமான நாள்கள் இருக்குல்ல, அந்த நாள்கள் எல்லாம் கடல் சீற்றம் வந்து எப்பவுமே ரொம்ப அதிகமா காணப்படும். அந்த டைம்ல எல்லாம் நீங்க குளிக்கிறத ரொம்பவே தவிர்க்கலாம். ஏன்னா நிறைய எங்க ஏரியால எல்லாம் அமாவாசைனா நிறைய பேர் கடல் குளிச்சு சாமிக்கு பூஜை பண்றதுக்காண்டி வருவாங்க. அப்ப எல்லாத்தையுமே நம்ம சொல்றது பாருங்க, என்னையே அடிச்சு தள்ளு, இல்லைன்னா கொஞ்சம் தவறி விழுந்திருப்பேன். விழுந்தாலும் நமக்கு நீச்சல் நல்லா தெரியும். ஏன்னா நம்ம ஆழிக்கடல்லையே நீஞ்சாளுக்கு, அதனால நமக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா கடலையே பார்க்காதவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஆபத்தா தான் முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி அடிக்கடல்னு சொல்லுவாங்க. அது எல்லா இடத்துலயும் இருக்காது, ஒரு சில இடங்கள்ல தான் அந்த அடிக்கடல் இருக்கும். இந்த அடிக்கடல் இருக்கிற இடத்துல என்ன ஆகும்னா ரொம்ப பக்கத்திலே ஆழம் இருக்கும். இப்ப இந்த அடிக்கடல் இருந்துச்சு பாத்தீங்களா, இந்த இடத்துல வந்து எவ்வளவு பக்கத்திலே ஆழம் இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி அடினா அலைகள் பெருசு பெருசா அடிக்கிற இடத்துல வந்து ஆழம் ரொம்ப பக்கத்திலே இருக்கும். ஏன்னா இந்த அலை வந்து சுருட்டி எடுக்கும் போது அந்த இடத்துல பெரிய பள்ளம் விழும், அந்த மண்ணையும் ரிட்டர்ன்ல எடுத்துட்டு போயிடும். அப்போ அதனால என்ன ஆகும்னா ரொம்ப பக்கத்திலேயே குழி இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி அடிக்கிற கடல்ல நம்ம எப்பவுமே கவனமா குளிக்கணும். அதே மாதிரி.